திருஞானசம்பந்த சுவாமிகள் அருளிய மூன்றாம் Thirumurai திருப்பதிகம். தலம் திருப்பூந்தராய், சீர்காழி. பண் காந்தார பஞ்சமம், ராகம் கேதார கவுளை, தாளம் ஆதி. பாராயண முறையில் ஓதப்பெறுகின்றது. திருச்சிற்றம்பலம். பந்து சேர்விரலாள் பவளத்துவர் வாயினாள் பனிமாமதி போல் முகத்து அந்தமில் புகழாள் மலை மாதொடு மாதிப்பிரான் வந்து சேர்விடம் வானவர் திசையும் நிறைந்து வலம் செய்து மாமலர் புந்தி செய்திரஞ்சி பொழி பூந்தராய் போற்றுதுமே. காவியங்கரும் கண்ணினாள் கனி தொண்டை வாய்க்கதிர் முத்தம் நல்வெண்ணகை தூவியம்பெடையல் நடைச்சுரி மெல் குழலாள் தேவியும் திருமேனியோர் பாகமாய் ஒன்றிரண்டொரு மூன்றொடு சேர்பதி பூவில் அந்தணன் ஒப்பவர் பூந்தராய் போற்றுதுமே. பையராவரும் மல்குல் மெல்லியல் பஞ்சில் நேரடி வஞ்சிகொள் நுண்ணிடை தையலாளொரு பாலுடை எம்மிறை சாருமிடம் மெய்யலாம் கழு நீர்கமலம் மலர் தேரரூரரில் சேருலராதனர் பொய்யிலாமறையோர் பயில் பூந்தராய் போற்றுதுமே. முள்ளி நான்முகை மொட்டியல் கோங்கின் அரும்பு தேன்கொள் குறும்பை மூவா மருந்துள்ளியல்ற பைம்பொருள் கலசத்தியல் ஒத்த முலை வெள்ளி மால்வரை அன்னதோர் மேனியின் மேவினார்பதி வீமருதன் பொழில் புள்ளினம் துயில் மல்கிய பூந்தராய் போற்றுதுமே. பண்ணியல் ரெழும் மென்மொழியாள் பகர் கோதையேர் திகழ் பைந்தளிர் மேனியோர் பெண்ணியல்ற மொயம்பில் பெருமார்க்கிடம் பெய்வளையாறு கண்ணியல் ரெழு காவி செழும் கருநீலம் மல்கிய காமருவாவினர் புண்ணியர் உரையும் பதி பூந்தராய் போற்றுதுமே. வாழ்நிலாமதி போல் நுதலாள் மடமாழை ஒண்கணாள் தரளம் நகை பாழ்நிலாவியில் நிசையாறு மொழி பாவையோடும் சேணிலா திகழ் செஞ்சடையம் மணல் சேர்வது சிகர பெருங்கோயில் சூழ் போழ்நிலா நுழையும் பொழில் பூந்தராய் போற்றுதுமே. காருலாவிய வார்குழலாள் கயல் கண்ணினாள் புயல் காலொளி மின்னிடை வாருலாவிய மெல்முலையாள் மலை மாதுடனாய் நீருலாவிய சென்னியன் மன்னி நிகரும் நாம் முன்னான்கு நிகழ்பதி போருலாயையில் சூழ் பொழில் பூந்தராய் போற்றுதுமே. காசை சேர்குழலாள் கயலேர் தடம் கண்ணி காம்பன தோள் கதிர் மென்முலை தேசு சேர்மலை மாதமரும் திருமார்பகலத்து ஈசன் மேவும் இருங்கையிலே எடுத்தானை என்று அடர்த்தானிணை சேவடி பூசை செய்பவர் சேர் பொழில் பூந்தராய் போற்றுதுமே. கொங்கு சேர் குழலாள் நிழல் வெண்ணகை கோவைவாய் கொடியேர் இடையாள் உமை பங்கு சேர்த்திரு மார்புடையார் படர்த்தீ உருவாய் மங்குல் வண்ணனும் மாமலரோனும் மயங்க நீண்டவர் வான்மிசை வந்தெழு பொங்கு நீரின் மிதந்த நல் பூந்தராய் போற்றுதுமே. கலபமயிலாரியலாள் கரும்பல் நமென் மொழியாள் கதிர்வாழ் நுதல் குலவு பூங்குழலாள் உமை கூரனை வேறுரையால் அளவை சொல்லுவார் தேரமணாதர்கள் ஆக்கினான் தனை நண்ணலும் நல்குனர் புலவர் தாம் புகழ் பொற்பதி பூந்தராய் போற்றுதுமே. தேம்பல் உள்நிடையாள் செழும் சேலன கண்ணியோடண்ணல் சேர்விடம் தேனமர் பூம்பொழில் திகழ் பொற்பதி பூந்தராய் போற்றுதுமென்று ஓம்பு தன்மையன் முத்தமிழ் நான் மறை ஞான சம்பந்தன் உள்தமிழ் மாலை கொண்டு ஆம்படி இவை ஏத்தவல்லார்க்கு அடையாவினையே. திருச்சிற்றம்பலம்.